வணக்கம், welcome to my channel. இந்த வீடியோவில் காலையில் வெறும் வயிற்றில் யார் யார் எந்தெந்த juice குடிக்கலாம், அதனுடைய மருத்துவ குணங்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய juice வந்து பாகற்காய் juice. இந்த பாகற்காய் juice வந்து சரியாக பசி எடுக்காதவங்க, நம் உடலில் இருக்கிற பூச்சிகளை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் வந்து பாகற்காய் juice குடிக்கலாம். இது உங்களின் செரிமான திரவத்தின் அளவை அதிகரித்து பசியின்மையை போக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அழிக்கும். இந்த பாகற்காய் juice நம்ம இரத்த சர்க்கரை அளவையும் வந்து கட்டுப்பாட்டோட வச்சிருக்கும். இதை நீங்கள் டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குளி குடிச்சிட்டு வரும்போது நம்ம ரத்தத்தின் சர்க்கரையோட அளவை வந்து நம்ம சீராக பராமரிக்கலாம். முக்கியமாக இது சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான juice. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய juice carrot juice. Carrot இல் விட்டமின் ஏ இருக்கு. இது நம் கண் பார்வையை மேம்படுத்துது. அதோட மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பீட்டா கரோட்டின் வந்து நம் முதுமையை வந்து தடுக்கிறது. இது நம்ம சருமத்திற்கு ஒரு பளபளப்பையும் ஒரு நல்ல நிறத்தையும் கொடுக்கிறது. அடுத்தது சுரக்காய் juice. சிறுநீர் பாதையில் நோய் தொற்றுக்கள் இருக்கிறவங்க சுரைக்காயை juice பண்ணி வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இதனால உடலில் உள்ள அதிகப்படியான அமிலம் வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. மேலும் சுரக்காய் வந்து சக்தி வாய்ந்த சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்படுகிறது. அடுத்து beetroot juice. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்ஸ் அப்படிங்கிற பொருள் வந்து இரத்த நாளங்களை விரிவடைய செய்து உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இதனால இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இது வந்து இதய நோய்கள் வரும் அபாயத்தை வந்து குறைக்கிறது. அடுத்த juice அருகம்புல். இந்த அருகம்புல்ல நோய் தீர்க்கும் பண்புகள் ஏராளமா இருக்கு. குறிப்பாக அமினோ அமிலங்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு அழற்சி பொருட்கள் அதிகமாக உள்ளது. எனவே இந்த ஜூஸை காலையில வெறும் வயிற்றுல குடிச்சா வயிறு மற்றும் செரிமான பாதைகள் சுத்தமாகி செரிமான பிரச்சனைகள் தடுக்கப்படும். அடுத்தது நம்ம பார்க்க போற juice கற்றாழை juice. கற்றாழை சருமம் அழகை அதிகரிக்க மட்டும் பயன்படுதல, நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தவும் பயன்படுகிறது. குறிப்பா கற்றாழை ஜூஸை ஒருவர் காலையில டெய்லி வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது உடல்ல இருக்கிற டாக்ஸின்கள் முழுமையா வெளியேற்றப்படும். அதோட மட்டும் இல்லாம நம் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடல் எடை வந்து வேகமா குறைக்கிறதுக்கு பயன்படுகிறது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜூஸை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.